அது பாண்டியன் பரிசுல இருந்து, பாண்டியன் பரிசு நாவல்ல இருந்து எடுத்த பேர் சார், சுட்ட பேர் சார். இதுலயுமே வந்து ஆகாச வீரன் பேர் வந்து எழுத்தாளர் இமயம் இருக்கார்ல, அவருடைய சிறுகதையில அவங்க ஊர் குலதெய்வம் பேர் வந்து ஆகாச வீரன். அப்புறம் வந்து அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த சிறுகதையை நான் விலைக்கு வாங்கிட்டு அந்த ஆகாச வீரன் பேரையும் அந்த சிறுகதையில உள்ள ஒரு சின்ன போர்ஷனையும் அந்த படத்துல நான் பயன்படுத்திருக்கேன். எங்களுக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, அந்த சிறுகதையில இருந்து தான் ஆகாச வீரன் பேர் எடுத்தேன். நாங்கள் ஒரு கோயிலில் போய் ஷூட் பண்ணோம். அந்த கோயில் பேர் வந்து தூண்டிகருப்பன் பேர், ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். அங்கே போய் பார்த்தா ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆகாச வீரன் ஆகாச வீரன் அப்படின்னா அங்கே உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். அந்த கோயிலில் உள்ள ஒரு பேரை பார்த்தோம்னா ஒரு ஒரு விளக்கு மாடமா இருந்தது. அதுல ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த பேரை தான் நான் எடுத்து படம் பண்ணிட்டு இருக்கேன். டைட்டிலே ஆகாச வீரன்லாம் நான் எழுதில, எல்லாரும் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க ஆகாச வீரன் தான் டைட்டில் அப்படின்னு. அது எங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸா இருந்தது. நான் எங்கேயோ எடுத்தது, எந்த எந்த இடத்துல போய் ஷூட் பண்றோமோ அங்கேயும் ஒரு ஆகாச வீரன் பேர் இருக்கும்போது எங்களுக்கு பெருசா நிறைய நிறைய கனெக்ட் ஆச்சு. அப்படிதான் அங்கங்கே இருந்து எடுத்துக்கிறோம்.
Hero sir,
Director sir,
ஒரு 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 நிமிஷம், ஒரு ஒருத்தர் மைக் வரும். சரவணன் மைக் கொடுத்துருங்க.
டைரக்டர் சார், கொத்து பரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க.
சொல்லுங்க சார். என்னங்க சார்?
கொத்து பரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ
ஆனா பரோட்டா அதிகமாக சாப்பிட்டா சுகர் வரும்னு ஏதாவது ஜிகே சேர்த்து விட்டுருக்கீங்களா அவசரத்துல?
ஆமாம், வேணா கார்டு வேணா போடலாம் சார்.
போடுங்க.
இல்லை, எதை சாப்பிட்டாலுமே பரோட்டா மட்டும் இல்லை சார். இன்னைக்கு சார் நம்ம சோறு அரிசி சோறு சாப்பிட்டா கூட சுகர் வருதுன்னெலாம் கிளம்பிடுறாங்க சார்.
அதுதான் அதிகம்.
அதனால வந்து எல்லாத்துலேயுமே எல்லா இன்னைக்கு உணவு வந்து ஒரு அரசியலாக மாறிடுச்சு. எல்லாத்துலேயுமே வந்து எதை அதிகமாக சாப்பிட்டாலும், பிரியாணி அதிகமாக சாப்பிட்டாலுமே பிரச்சனை வரும் சார்.
அரிசியை விட மைதா அதிகம், அதனால.
வேணா பரோட்டா வர்றதுல வேணா சொல்லுங்க, பரோட்டா அதிகம் சாப்பிட்டது வேணா ஸ்மோக் புகைப்பிடிக்காதவர்கள் கார்டு போடுறது மாதிரி வேணா பரோட்டா அதிகம் சாப்பிட்டதுன்னு ஒரு கார்டு போடுறேன் சார். என்னன்னா சென்சாருக்கு அனுப்பிட்டேன் சார், வேணா ட்ரை பண்ணி பார்த்தேன் sir.
Director sir and hero sir, sir ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது விஜய் சேதுபதி சார் தான் வரணும், வந்தால் அவர்கிட்ட போய் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேருக்கும் சின்ன ஒரு விஷயம் நடந்துருக்கு. அது எழுதும் போது என்ன உங்களுக்கு தோணுச்சு? அப்புறம் சார் உங்களுக்கு டேரக்டர் சார் கால் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, நாங்கள் சண்டைக்கு அப்புறம் மிஸ்கின் சாருடைய பிறந்த நாள்ல ஒன்று சேர்ந்துட்டோம். அதனால ஏதோ விளையாட்டுக்கு ஆரம்பிச்சோம். தலைப்பே வந்து விஜய் சேதுபதி பாண்டிராஜ் சண்டைன்னு தான் வந்துருமோன்னு இருக்கு. சண்டை உண்மைதான், நடந்ததுதான். ஆனாலும் அருவாள் அவர் எடுக்கல, நான் கத்தி எடுக்கல, துப்பாக்கி துப்பாக்கி எந்த ஆயுதமும் எடுக்கல. நீ எப்படி நான் எப்படின்னு நான் கையையும் நீட்டிக்கல. ஒரு சின்ன மனஸ்தாபம், அது பெரிய மனஸ்தாபமா மாறிச்சு. சரி, ஓகே, வாழ்க்கையில உங்களை நானும் படம் பண்ணாம், நீங்களும் படம் பண்ண வேண்டாம், புரிஞ்சுட்டோம். அன்பா தான் புரிஞ்சோம், சண்டைகள்லாம் அதெல்லாம் இல்லை. அப்புறம் மிஸ்கின் சார் அவர் பிறந்த நாள் கூப்பிட்டாரு. அங்கே போயிருக்கும் போது பார்த்தா அவர் என்ட்ரி ஆகுறாரு. இப்போ இந்த மனுஷனை நம்மளை இப்போ எப்படி ஃபேஸ் பண்ணுறது, நம்ம விலகி போயிடுவோமான்னு நான் யோசிக்கிறேன். அவரும் அந்த மனநிலை வந்தாரா என்னன்னு தெரில. சரி ஹாய் சொல்லுவோமா இல்லை அப்படியே விலகி ஓரமா, ஒரு ஈகோ இருக்கும்ல பொதுவாக மனிதனுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும்ல, அந்த ஈகோ எனக்கு கொஞ்சம் அதிகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓடிக்கிட்டே இருக்கு. கேக் வெட்டுவோம் கேக் வெட்டுவோம் அப்படின்னா மிஸ்கின் சார் கூப்பிடுறாரு. அப்புறம் அந்த கூட்டத்தோட மிங்கிள் ஆகிட்டோம். இந்த கூட்டத்துலேயே அந்த மனுஷன் நம்மளை பார்க்க போகிறான் அப்படின்ட்டு மிங்கிள் ஆகிட்டோம். திடீர்னு பார்த்தா கேக் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கை வந்து அப்படி கழுத்தோட இழுக்குது. இழுத்துட்டு பார்த்தா திரும்பி பார்த்தா இவர் என்ன தலைவா
சைலண்ட், ஒரு நிமிஷம், பின்னாடி சைலன்ஸ். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லை கேள்வி சண்டையை பற்றியே கேட்கணும்னா கேமராவுக்கு கடுப்பாயிடுச்சு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு படம் பண்ணுவோமான்னு அங்கேயே ஒன்று சேர்ந்துட்டோம். அது அவரே கேட்டுட்டாரு, இல்லை தலைவா அன்னைக்கு நீங்க கொஞ்சம் அப்படின்னு, இல்லை நீங்களும் கொஞ்சம் அப்படிதான் பேசுனீங்க அப்படின்னு. சரி ஓகே அடுத்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னா அப்புறம் கதையை வந்து நான் என் கேமராமேன்ட்ட சொன்னேன், இது சேது சார் பண்ணா தான் நல்லா இருக்கும்னா. சேது சாரோட அவன் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கான். அவன் உடனே ஃபோன் அடிச்சு பாண்டியராஜ் ஒரு சரியான கதை வச்சிருக்கான் கேளுங்க அப்படின்னா, ஓகே வர சொல்லுங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதையை போய் சென்னை ஒரு இருபது நிமிஷம் தான் ஃபர்ஸ்ட் நான் கதை சொன்னேன். அப்போ வந்து ஒரு ஐடியா ஒரு இது இருந்தது. கேட்ட உடனே அந்த ஆகாச வீரன், பேரரசி, பொற்செல்வன், அந்த அந்த ஒரு பத்து கேரக்டர் பேரும்போதே அவர் ரொம்ப ரசிக்கிறார். சார் சூப்பராக இருக்கு சார் பேரே, ரொம்ப அழகா, அது ஒரு ரசிக்கிற விதம் இருக்குல்ல, ஒரு கதையை வந்து அவ்வளோ அழகாக அதை ரிசீவ் பண்ணி அவ்வளோ அழகாக ரசித்து சார் நான் அதை உடனே பண்ணுறேன். அவர் மேனேஜர் குமார் சார் ரெண்டு பேரும் தான் கேட்டாங்க. அது ரொம்ப கேட்ட உடனே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சூப்பராக இருக்கு நம்ம பண்ணிடுவோம் சார் அப்படின்னு. அப்படிதான் அந்த அன்பா அழகாக ஸ்டார்ட் ஆகுது.